நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணாரியோட ஒரு பார்ட் டூ வீடியோ. நம்மளால் வண்டி ஓட்டிகிட்டு வந்தனால ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து நம்மளால் வீடியோ எடுத்து பண்ண முடியல. ஸோ நம்ம மாமா மாப்பிள்ளை கூட்டமெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணி வீடியோ எடுத்து வச்சுருந்தாங்க. சரி அதை போடலாம், அது ஒரு வீடியோ பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அது ஒரு வீடியோ இப்போ உங்களுக்கு மேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஸோ அதில் உங்களுக்கு விட்டு போன ஒரு சில வண்டிகள் இதில் இருக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா காலையில் வந்து கெடா வெட்டினதுக்கப்புறம் பூஜை போட்டு எல்லா வண்டியுமே ஒவ்வொன்றா அப்படியே எலுமிச்சங்காய் வச்சு நகர்த்தி நம்ம பண்ணாரி கோவிலுக்கு முன்னாடி கொண்டாந்து நிறுத்தும் போது எடுத்த வீடியோ இது. நம்மளதெல்லாம் முன்னாடியே போயிடுச்சுங்க. ஸோ இப்போ அப்படியே ஒவ்வொன்றா பின்னாடி வந்த வண்டிகளெல்லாம் அவங்க வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. நம்ம கேங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வண்டிங்க. ஸோ அந்த இருபது வண்டியில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதைத்தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அர்ஜுனோவோவில் எம்எஸ்ங்க, ஐம்பது ஹெச்பியில் உங்களுக்கு சின்ன டயரு, ஃபோர்டு மூவாயிரத்தி அறநூறு Taylor king, Swaraj nine six three four wheel drive. அடுத்தது நம்ம ஐம்பது ஐம்பது பேலா ஸ்பெஷல் செவியூரில் மூர்த்தி மாமா வண்டிங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சுங்க, ஐம்பது அறுபத்தஞ்சு ராகுல் மாப்பிள்ளை வண்டி செவியூர். அறுபது பத்து ராஜேஷ் மாமா வண்டிங்க. ஸோ இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூர்த்தி மாமா ரெண்டாவது வண்டி ஐம்பது ஐம்பத்தஞ்சு, பனானா யூசேஜ் ஆல்ரவுண்டராக யூஸ் பண்ணுறாங்க இதையும். அடுத்து சோனாலிக்கா அறுபதுங்க, ஃபுல் ஆப்ஷன் கிரிப்பரோட வர வண்டி. டியூட்ஸ் ஃபேர் எண்பது ஃபோர் வீலுங்க, நானா ஃபீல்டு கிங்குங்க, ஆப்ரேட்டிங் கம்ஃபர்ட் எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம்டி டோசரு. இதுக்கு அடுத்ததாக பேக் ஃபுல் லோடரில் jcb கம்பெனி. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா கேட்டோட பேக் ஃபுல் லோடரு, பாப் கேட்டு புல் கம்பெனியோட பேக் ஃபுல் லோடர், இது எல்லாமே வந்துருந்துச்சு. ஸோ அவங்கவுங்க ஓன் கஸ்டமர்ஸ் வண்டி விருப்பப்பட்டவங்க இந்த வண்டி எடுத்து வந்திருக்காங்க. அடுத்து இது ஒரு ஹெச்எம்டி டோசருங்க. டோசர்னாவே மோஸ்ட்டாக வந்து ஹெச்எம்டியில் தான் மவுண்ட் பண்ணுறாங்க. ஃபோர்டு அறுநூற்றி பத்து. அடுத்து மலைப்பாளையம் நந்தகுமார் மாம்சு ஐம்பத்தஞ்சு பத்து. இது ஒரு ஐம்பது ஐம்பதுங்க. கேஜி வீல் போட்டு வாழை இழுக்கிறது இந்த மாதிரி பர்பஸ் யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து பின்னாடி வரது நம்ம செந்தில் மாமா டோசருங்க, தனலட்சுமி எர்த்மூவர்ஸ். இந்த டபுள் ஃபைவ் டபுள் ஜீரோ நம்ம கூட டெய்லர் வந்தது மாமா வண்டி. இந்த வீடியோ முழுக்க முழுக்க எடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுல் மாமா அவங்க அப்பா தாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணார். இப்போ அது அறுபத்தஞ்சி வண்டிக்காரருங்க செவியூர். அடுத்தது நம்ம ஊர் வடிவேலு அறுநூற்றி மூணு டோசர் வண்டிங்க. அடுத்தது நம்ம திங்களூர் பிரியா டிராக்டர்ஸ் மனோஜ் மாப்பிள்ளை மூவாயிரம் ஃபோர்டு. அடுத்து ஃபோர்டு பவர் ஸ்டேரிங் ஆல்டருங்க, மலைப்பாளையம் நந்தகுமார் மாமா வண்டி. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் டிப்பர் ஒரு நாலஞ்சு வண்டி வந்துருந்துச்சுங்க. அடுத்து Sathyamangalam அரியம்பாளையம் சுரேஷ் மாமா வண்டிங்க, நாற்பத்தேழு பத்து. ஸோ ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம அறுபது பத்து ராஜேஷ் மாமா ஒரு தம்பி கமலேஷ் மாப்பிள்ளை. ஸோ இந்த part video full and full அவங்க தான் எடுத்திருந்தாங்க, ராகுல் மாப்பிள்ளை அவங்க அப்பாவும் கமலேஷ் மாப்பிள்ளைங்க. அடுத்தது நம்ம ஊர் நம்பியூர் வண்டிங்க, ஸ்ரீ முருகன் எர்த் மூவர்ஸ். நந்தகுமார் மாமாது செவன் டபுள் ஃபோர் மூணு வண்டியில் வந்திருந்தாங்க, ஐம்பத்தஞ்சு பத்து Ford power steering altered seven double four. அடுத்து பாருங்கள் பேக் ஃபுல் ஆர்டரில் கேட்டுங்க. அதுக்கு பின்னாடி உங்களுக்கு வந்து த்ரீ டி எக்ஸு, அதுக்கு பின்னாடி வருது உங்களுக்கு த்ரீ டி.
பாருங்கள், இது சாப்பிட வந்த இடங்க. கோயிலுக்கு மேவக்கமாக இங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. பாருங்கள், மகேந்திரா பேக் வீல் ஓட்டுற தனியாக, jcb தனியாக, அவங்கவுங்க வண்டி நீட்டாக, tractor தனியாக நீட்டாக ஸ்கொயராக நீட்டாக நிறுத்தியிருந்தாங்க. இத்தனை வண்டி ஒரே இடத்துல பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறங்க காலையில் சாப்பாடு சாப்பிட்டு அப்புறம் அப்படியே லோடிங் வேலையை ஆரம்பிக்கும். பார்த்திங்கன்னா இந்த வருஷம் ஒரு நாலு டிப்பர் வந்திருந்தது. டிராக்டர்லாம் போக எக்ஸ்ட்ராவாக ஒரு நாலு வண்டி பார்த்திங்கன்னா லோடிங் வலிச்சிட்டு இருக்குது. அதுக்கு லைன் கட்டி எல்லா வண்டியும் நின்றுட்டுருக்குதுங்க. ஒரு வண்டிக்கு ஒன்று ஒரு நாலு நட அஞ்சு நட அந்த ரேஞ்சஸில் வருங்க. இருந்து நல்லா சுத்தமான மண்ணை அடி மண்ணை வெட்டிங்க லோடிங் போட்டு கோவிலில் எங்கெங்கே பார்த்தீங்கன்னா குழியாக இருக்குது, எங்கெங்கே வந்து கொட்டணுமோ அந்த இடத்துல கொட்ட சொல்லுவாங்க. அங்கே நம்ம கொட்டினா போதும். பாருங்கள், நம்ம double five double zero Senthil மாமா வண்டி நான் உங்களுக்கு முன்னாடியே டோசரில் காமிச்சிருப்பவரை. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாங்க நம்ம டபுள் ஃபைவ் டபுள் ஜீரோ ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டியும் ப்ரீட்டும் டபுள் அதாவது ஐம்பத்தஞ்சு ஹெச்பி வண்டி நைன் டபுள் ஃபைவ் ரெண்டு ஒட்டுக்கா லோடிங் அன்லோட் பண்ணிச்சு. ஸோ இது ஒரு வீடியோ எடுத்துருந்தோம். ஸோ டபுள் ஃபைவ் டபுள் ஜீரோட எல்லா விதமான பர்ஃபார்மன்ஸும் நம்ம சேனலில் பண்ணியிருக்கோம். ஸோ கூடிய விரைவில் ரிவ்யூ தெரிஞ்சுக்கலாம், கஸ்டமர் ரிவ்யூ. இந்த ப்ரீட் நைன் டபுள் ஃபைவ் இதோட பர்ஃபார்மன்ஸஸும் நம்ம சேனலுக்கு கூடிய விரைவில் தெரிஞ்சுக்கலாம். தெளிவான கஸ்டமர் நம்மளுக்கு கிடைக்கல. இப்போ ப்ரீட்டுங்கிறது நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். நார்த் இந்தியாவில் நிறைய வச்சுருக்காங்க. So double five double zero நல்லா ஃபேமஸான வண்டிங்க. நம்ம எல்லா பர்ஃபார்மன்ஸஸும் பார்த்துருந்தோம். ஃபோர் வீல் டிரைவில் கூட பர்ஃபார்மன்ஸ் போட்டிருந்தோம். ஸோ அறுபது பத்துங்க ராஜேஷ் மாமா வண்டி. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து பேக் டயர் வந்து ரேடியல் டயர் போட்டிருக்காங்க. ஸோ லைஃப் டைம் நல்லாயிருக்கு, பர்ஃபார்மன்ஸு ஃபீல்டில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நல்லா க்ரிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த டயர் சூஸ் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதோட ரிவ்யூ பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம். ஃபீல்டில் லைஃப் எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த காம்படிட்டர் அறுபது ஹெச்பி அறுபத்தஞ்சு ஹெச்பி காம்படிட்டர் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கா அன்லோட் பண்ணுச்சு. ஸோ அதோட இப்போ பர்ஃபார்மன்ஸும் தெரிஞ்சுக்கலாம். ஐம்பது ஐம்பத்தஞ்சியோட பர்ஃபார்மன்ஸ் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். பனானா மல்ச்சிங் இதை பற்றியெல்லாம், ரொட்டாவேட்டர் பர்ஃபார்மன்ஸு ரிவ்யூ எல்லாம். ஸோ கூடிய விரைவில் கஸ்டமர் ஃபீட்பேக் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஐம்பது ஐம்பது கோபால் மாமா வண்டி உழவன் ஸ்ரீ கிருஷ்ணா அறுபது அறுபத்தஞ்சு ஃபோர் வீல்காரது. ஸோ இந்த வருஷம் ஐம்பது ஐம்பது ஃபோர் வீல் புது வண்டியில் வந்திருக்காங்க. ஸோ இந்த வண்டி மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கேஜ் வீல் போட்டு சேத்துல ஓட்டுறது, வெறுங்காடு பார்த்தீங்கன்னா அதாவது வயல்காடு சேத்துல ஓட்டுறதுக்கு, பேலர் ஓட்டுறதுக்கு, டெய்லர் ஓட்டுறதுக்கு, ஆல்ரவுண்டர், அதாவது வாழை ஃபீல்டு அஞ்சு கலப்பை தவிர மற்ற எல்லா ஃபீல்டும் யூஸ் பண்ணுறதுக்காக இந்த வண்டி எடுத்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக சூஸ் பண்ணியிருக்காங்க. பிக் டயர் மாடலு. நம்ம செல்வகுமாரன் அக்ரிகல்ச்சர் இந்தியா அவர் பார்த்தீங்கன்னா ஓட்டினார். எல்லா ஒவ்வொரு வண்டியும் ஓட்டி பார்த்தாரு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வண்டியெல்லாம். ஸோ ஃபோர் வீல் ட்ரைவ்க்கு டூ வீல் ட்ரைவ்க்கு என்ன இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குதுங்க. ஒரு சில இடங்களில் டூ வீல் ட்ரைவில் தான் யூஸ் பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லிப்பேஜ் ஆச்சு. ஸோ அதே ஃபோர் வீல் ட்ரைவ் போட்டோன்னா கொஞ்சம் கூட ஸ்லிப்பேஜ் இல்லாமல் அழகாக வண்டி மூவ் ஆச்சுங்க.
ஸோ அடுத்தது நம்ம டெய்லர் கிங் ஃபார்ம் ட்ராக் அறுபது சூப்பர் மேக்ஸுங்க இது. ஸோ இதோட ரிவ்யூ, பர்ஃபார்மன்ஸ், கஸ்டமர் ஃபீட்பேக் எல்லாமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நம்ம மாமா வண்டிங்க, தனலட்சுமி எர்த் மூவர்ஸ் நல்லசாமி மாமா வண்டி. ஸோ இதில் தான் நம்ம வருஷம் வருஷம் வருவோம் மாமா வண்டியில். மாமா jcb எடுத்து வருவாங்க, நம்ம tractor எடுத்து வருவேன். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எது எதெல்லாம் வீடியோவில் கவர் ஆகலையோ போன வீடியோவில் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட பார்ட் ஒன் வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸுமே தெளிவாக சொல்லியிருப்பேங்க. ஸோ நான் அதை பார்க்காம இருந்தீங்கன்னா அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.